நிலையாக எதுவும் இங்கு இருக்கப் போவதில்லை. ஓடுகின்ற காலத்தோடு உன்னுடைய துன்பங்களும் ஒரு நாள் ஓடத்தான் போகிறது. நம்பிக்கை வைத்து நீ நகர்ந்து செல். வெற்றியை நோக்கிச் செல்லும் ஆரம்ப காலம் மெதுவாக ஆரம்பித்து இடைப்பட்ட காலத்தில் வேகமாக முன்னேறும். இறுதிக்கட்டத்தில் கொஞ்சம் மெதுவாக சென்று முடியும். வேகம் குறைந்தது என்று இறுதிக்கட்டத்தில் பின்வாங்காதே. தொடர்ந்து வெற்றி பாதையில் பொறுமையுடன் நகருங்கள். உண்மை முகத்தோடு வாழ்ந்துவிட்டு போ. அடுத்தவர் பார்வைக்காக முகமூடியை மாட்டிக்கொள்ளாதே. ஒரு முறை மாட்டிக்கொண்டு விட்டால் சாகும் வரை அதை கழற்றுவதற்கான சந்தர்ப்பம் வாய்க்காமலேயே போய்விடும். வாழ்க்கை மிகச் சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதம். மனிதர்கள் எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறுவர். அவர்கள் சரி என்றோ தவறு என்றோ என மனதில் யாரையும் நினைத்து கொள்ளாதே. யாரும் பகையும் இல்லை, யாரும் உறவும் இல்லை. தன்னை விட அடுத்தவன் சுகமாக வாழ்கிறானே என்ற எண்ணம்தான் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. நீ எவ்வளவு முயற்சித்தாலும் எல்லோருடைய எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றுவது என்பது கடினம். எல்லோருடைய எதிர்பார்ப்பையும் நிறைவேற்ற முயற்சிப்பதற்கு பதிலாக காலத்தின்படி எதை செய்தால் உனக்கு நன்மையோ அதை மட்டும் செய். உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன்மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னோடு இருக்கிறான் என்று நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் நீ தடுக்கி விழுந்தால் தூக்கிவிட யாரும் வரமாட்டார்கள். ஆனால் நிமிர்ந்து நீ நடந்தால் தடுக்கிவிட பலரும் இருப்பார்கள். கவனமாக இரு. நிதானமாக முடிவெடுத்து அதில் தோற்று போயிருந்தாலும் கவலைப்படாதே. எடுத்த முடிவு தோற்று போயிருந்தாலும் நிதானமாக முடிவு எடுக்க கற்றுக்கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். எந்த திசையை திரும்பி பார்த்தாலும் ஏமாற்றங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இதற்கெல்லாம் பயந்து வாழ்க்கையில் பின்வாங்காதே. மாற்றம் உருவாக வேண்டுமென்றால் பல ஏமாற்றங்களை தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும். பிறரை பற்றி விமர்சிக்கும் முன்பு நான் அவரிடத்தில் இருந்திருந்தால் சரியாக நடந்து கொண்டிருப்போமா என்று யோசித்து பாருங்கள். அதன் பின்னர் உங்கள் மனம் சொல்லும் பிறரை பற்றி விமர்சிக்க உமக்கு தகுதி இருக்கிறதா என்று. நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இருங்கள். இன்பம் வந்தால் ரசித்து கொண்டே செல்லுங்கள். துன்பம் வந்தால் சகித்து கொண்டே செல்லுங்கள். நிற்காமல் ஓடுங்கள் நதியைப் போல் வளைந்து நெளிந்து இலக்கை அடையும் வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.